கிறிஸ்துக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்து இயேசுவை தேடும் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினாறாம் சங்கீதம் பதினோராவது வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இந்த தாவீது ஆடு மேய்க்கிறவனாயிருந்தான். கர்த்தர் இவனை சாமுவேலை கொண்டு, தீர்க்கதரிசியாக சாமுவேலை கொண்டு அபிஷேகம் பண்ணினான். அவன் இஸ்ரவேலுக்கு இரண்டாவது ராஜாவாக மாறினான். தேவனே அவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஏற்படுத்தினார். இந்த தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமானவனாய் இருந்தான், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தான். ஆகவே இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது, இந்த அரசனாகிய தாவீது தன்னுடைய சங்கீத புஸ்தகத்துல இந்த பதினாறாம் சங்கீதம் பதினோராம் வசனத்துல ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் என்று எழுதுகிறார். இன்றைக்கு என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, மார்க்கங்கள் பல உண்டு. ஒவ்வொரு மார்க்கத்தின் மூலமாக ஒவ்வொரு இடத்திற்கு போக முடியும். அதிலே விமான மார்க்கம், ஆகாய மார்க்கம், கப்பல் மார்க்கம், பேருந்து மார்க்கம் என்று பல மார்க்கங்கள் இருக்கிறது. ஆனால் இங்கே சொல்லப்படுகிற மார்க்கம் என்று சொல்லும்பொழுது இது இறைவனை அடைவதற்குண்டான மார்க்கம், ஜீவனுள்ள தேவனிடத்திலே சேர்வதற்குண்டான மார்க்கம். ஆகவே இந்த மார்க்கத்தை குறித்து தான் சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார், ஜீவ மார்க்கம். ஆகவே இந்த ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஒரு இடத்துக்கு போக வேண்டுமானால் அந்த இடத்தை அடைவதற்கு நமக்கு வழி தெரிய வேண்டும். வழி தெரியாவிட்டால் அந்த இடத்திற்கு போய் சேர முடியாது.
மூடனுடைய தொல்லை அநேகரை இளைக்க பண்ணுமாம். ஏன்னா மூடனுக்கு பதில் சொல்ல முடியாது, அவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஊருக்கு போகும் வழியை மூடன் அறியாததினால் அவனுடைய தொல்லை அநேகரை இளைக்க பண்ணும். ஆகவே மூடனுக்கு நாம் வழிகாட்ட முடியாது. மதியீனனுக்கு, முட்டாளுக்கு, அறிவில்லாதவனுக்கு, மன வளர்ச்சி இல்லாதவனுக்கு நாம் வழியை காட்ட முடியாது. அப்படி அவனிடத்திலே நாம் காட்டுவோமானால், பேசிடுவோமானால் விவாதங்கள் உண்டாகும், வாக்குவாதங்கள் உண்டாகும், சண்டைகள் உண்டாகும், பிரச்சனைகள் உண்டாகும். ஆகவே அவனுக்கு நாம் என்ன சொல்லி புரிய வைத்தாலும் புரியாது. ஆனால் ஒரு நல்ல மனிதனுக்கு, நல்ல குணம் உள்ளவனுக்கு, நல்ல சுபாவம் உள்ளவனுக்கு, ஒரு சன்மார்க்க ஜீவியத்தில் இருக்கிறவனுக்கு நிச்சயமாய் நாம் சொல்வதை அவன் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது இறைவனை தேடுகிறவனாய், இறைவனை துதிக்கிறவனாய், இறைவனிடத்திலே மன்றாடுகிறவனாய், இறைவனை மகிமைப்படுத்துகிறவனாய் இருந்தபடினாலே அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த உலகத்திற்குண்டான வழியை அல்ல, உன்னதத்திற்குரிய வழியை, உன்னதமான மார்க்கத்தை தான் அவன் தேடினான். அவன் அப்படி தேடும்பொழுது இந்த சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே சொல்கிறான், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். அப்போ இந்த ஜீவ மார்க்கத்தை யார் தெரியப்படுத்த முடியும்? கடவுள்தான் மனிதனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மனிதன் கடவுளை தேட வேண்டும், கடவுளை நோக்கி பார்க்க வேண்டும், கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது நிச்சயமாய் அவன் ஜீவ மார்க்கத்தை அடைய முடியும். அந்த ஜீவ மார்க்கம் அவனை நித்தியத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஜீவ மார்க்கத்தை அடைவதற்கு தான் ஆண்டவராகிய இயேசு வழியா இருக்கிறார். அவருடைய வார்த்தை சத்தியமா இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் இயேசுவை பின்பற்றுகிறானோ, கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றுகிறானோ, அந்த மனிதனுக்கு கர்த்தராகிய இயேசு வழியாயிருக்கிறார். மார்க்கம் என்றால் வழி. அப்போ அந்த மார்க்கத்தை அடைவதற்கு யார் வழியா இருக்கிறார்? இயேசுதான் வழியா இருக்கிறார். ஆகவே இந்த இயேசுவை யார் பின்பற்றுகிறார்களோ, கர்த்தராகிய இயேசுவை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஜீவ மார்க்கத்தை அடைய முடியும். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசுவின் மூலமாக தான் அந்த ஜீவ மார்க்கத்தை அடையும்படியாய் வைத்திருக்கிறார். ஆகவே கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறார், என்னாலே அல்லாமல் ஒருவனும் என் பிதாவினிடத்திலே வரான், மோட்சத்திற்கு வரான், நற்கதிக்கு வரான், ஜீவ மார்க்கத்துக்கு வரான் என்று சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? யாரோடு போய் கொண்டிருக்கிறாய்?
சற்று சிந்திக்க வேண்டும். உன்னுடைய வழி சரியான வழியிலே போய் போய் கொண்டிருக்கிறாயா? நீ சிந்திக்க வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், வழிகளிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் அன்புக்குரிய மகனே, மகளே, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீ எங்கே போகிறாய்? யாரோடு போகிறாய்? நீ போகிற வழி சரிதானா? நீ மோட்சத்துக்கு உண்டான வழி சரிதானா? மோட்சத்திற்கு உண்டான வழி யார்? யாரோடு போய் கொண்டிருக்கிறாய்? சிலரோடு செல்லும் பொழுது வழி தெரியாமல் எங்கேயாவது கொண்டு போய் விட்டு விடுவார்கள். நான் வழிகாட்டுகிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் சரியான பாதையிலே உங்களை வழி நடத்துகிறார்களா? சிந்தியுங்கள். இன்றைக்கு அநேக போதகர்கள் இருக்கிறார்கள், கள்ள போதகர்கள் இருக்கிறார்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், கள்ள பிரசங்கிமார்கள் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் யாருடைய வழியிலே போயிருக்கிறீர்கள்? யார் உங்களுக்கு போதிக்கிறது? யார் உங்களை வழி நடத்துகிறது? சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. நம்முடைய போதகர் பூரண சத்தியத்திற்குள் நம்மை நடத்துகிறாரா? கர்த்தருடைய ஆவிக்குள் நம்மை நடத்துகிறாரா? அவர் சத்தியம்தான் பேசுகிறாரா அல்ல வேற ஏதாவது பேசுகிறாரா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு கள்ள தீர்க்கதரிசனமும் கள்ள போதகமும் கள்ள சத்தியங்களும் நிறைந்திருக்கிறது. யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று தெரியவில்லை. யார் நல்ல போதகர் யார் கள்ள போதகர் என்று தெரியவில்லை. ஆடானது எப்படி கசாப்புக்காரனை நம்புகிறதோ அது போல அநேக மனிதர்கள் கள்ள போதகரை நம்பி போய் கொண்டிருக்கிறார்கள், கள்ள உபதேசத்தை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முடிவு எங்கே? நரகமா பரலோகமா? பரலோகத்திற்கு போவதற்கு இயேசுவை தவிர வேறு ஒரு வழி கிடையாது. இயேசுதான் பரலோகத்திற்கு வழியா இருக்கிறார். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரன் மூலமாக தான் நித்தியத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். அதுதான் அவருடைய நோக்கமா இருக்கிறது. குமாரன் மூலமாக தான் எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். குமாரன் மூலமாக தான் எங்கேயும் செல்ல முடியும். ஆகவே அந்த குமாரனை அறிகிறதுக்கு, அந்த குமாரனுடைய வழியிலே செல்வதற்கு தான் இப்பொழுது ஒரு பரிசுத்தாவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த பரிசுத்தாவியானவர் மனிதனை செமையான வழியிலே நடத்துகிறார். மனுஷனுக்கு செமையாய் தோன்றுகிற அநேக வழிகள் உண்டு. ஆனால் முடிவோ மரண வழிகள், முடிவோ நரகத்திற்குண்டான வழிகள். ஆகவே என் அன்பு நண்பரே, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளையே, நீ சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறாயா? சத்தியத்தின்படி நடக்கிறாயா? சத்தியத்துக்காய் சாட்சியா நிற்கிறாயா? எது சத்தியம்? இயேசுதான் சத்தியம், வேதம் தான் சத்தியம். இந்த சத்தியம்தான் உன்னை நித்தியத்திற்குள் கொண்டு செல்கிற கூடியதா இருக்கிறது. ஆகவே இந்த சத்திய வார்த்தைகளை பின்பற்றுவாயானால் ஜீவ மார்க்கத்தை அடைய முடியும்.
ஆகவே இந்த தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இந்த ஜீவ மார்க்கத்தை அடையும்படிக்கு அவன் தேவனிடத்திலே கேட்கிறான், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஆகவே அந்த ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துவீர் என்று அவன் கேட்டான். ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்தார். ஆகவே பரலோகத்திலிருந்து வந்த இயேசு கிறிஸ்து மீண்டுமாய் இந்த பூமியிலே வந்திருக்கும் போது தம்முடைய சீஷர்களுக்கு பரலோகத்திலே ஒரு பிதா இருக்கிறார், அந்த பிதா தான் எல்லாவற்றையும் செய்கிறார் என்று சொல்லி தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். அந்த இயேசு சீஷர்களுக்கு என்ன போதித்தாரோ அந்த சீஷர்கள் அந்த வழியிலே நடந்தார்கள். இயேசு கற்பித்த வழியிலே, இயேசு காட்டின வழியிலே அவர்கள் நடந்தபடினாலே அவர்கள் சாட்சியாய் வாழ்ந்தார்கள், இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, சத்தியத்தை கேட்டு அதன்படி நடப்பாயானால் நீ சாட்சியாக வாழ முடியும். நீ சாட்சியாய் வாழும்போது பரலோகத்துக்குள்ளே செல்ல முடியும். உன்னிடத்திலே சாட்சியின் ஜீவியம் இல்லை என்றால், பரிசுத்த ஜீவியம் இல்லை என்றால், உண்மையான ஜீவியம் இல்லை என்றால் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே, பரலோக ராஜ்யத்துக்குள்ளே உன்னால் பிரவேசிக்க முடியாது. யார் ஒருவன் இந்த சத்தியத்தை கேட்டு அதன்படி நடக்கிறானோ அந்த மனிதன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு பணக்கார வாலிபன் சந்தித்தான். ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நித்திய வாழ்வை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஜீவ மார்க்கத்தை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டான். அதற்கு அவர், கற்பனையை கைக்கொள், கட்டளைகளை கைக்கொள் என்று சொன்னார். ஆனால் அவன் சொன்னான், நான் சிறு வயது முதற்கொண்டு கட்டளையை கை கொள்ளுகிறேன் என்று சொன்னார். பின்பாக ஆண்டவராக இயேசு சொன்னார், உனக்குண்டானதை எல்லாவற்றையும் விற்று தரித்திரத்துக்கு கொடுத்து விட்டு எனக்கு பின்னே வா என்று சொன்னார். அவன் இந்த வார்த்தையை கேட்கும்பொழுது, இது கடினமான உபதேசம், இது கடினமான போதகம், இது கடினமான சத்தியம் என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போய்விட்டான். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கிறவன் தான் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். விசாலமான வழியிலே போகிறவன் நித்தியத்துக்குள்ளே போக முடியாது. விசாலமான வழியிலே போகிறவன் சத்தியத்துக்கு செவி கொடுக்க முடியாது. ஆனால் இடுக்கமான வாசல் வழியே போகிறவன் சத்தியத்திற்கு செவி சாய்க்க முடியும், சத்தியத்தின்படி வாழ முடியும், அவன் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, சங்கீதக்காரன் சொல்கிறது போல ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஆகவே நீ எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? யாரோடு போய் கொண்டிருக்கிறாய்? யார் உனக்கு வழிகாட்டுகிறது என்பதை நீ ஆராய்ந்து பார், உன்னை சிந்தித்து பார். சரியான வழியிலே நடக்கிறோமா? சரியான சபைக்கு போகிறோமா? சரியான போதகர் தானா? சரியான நமக்கு ஒரு நல்ல ஐக்கியம் தானா?
நம்முடைய போதகர் ஆவிக்குரிய போதகர் தானா? நாம் ஆவிக்குரியவர்களாய் இருக்கிறோமா? ஆவிக்குரிய சபையில தான் இருக்கிறோமா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு திருஷ்டாந்தமாக சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்லுகிறேன், ஆக்கப்பூர்வமாக சொல்லுகிறேன். என் அன்பு மகனே மகளே, ஜீவ மார்க்கத்தை அடைவதற்கு இயேசு வழியா இருக்கிறார். ரெண்டு பேதுரு புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு, என் அன்புக்குரியவர்களே, நீதியின் மார்க்கம், நீதி, உண்மை, உத்தமம், சத்தியம், அதுதான் நீதி. ஆகவே இந்த நீதி யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நீதியின் ராஜா, அவர் நீதியை செய்கிறவர், அவர் நீதியை சரிகட்டுகிறவர். ஆகவே இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மார்க்கத்தை வைத்திருக்கிறார். அந்த மார்க்கத்துக்கு பெயர் நீதியின் மார்க்கம். ஆகவே இந்த நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு, கர்த்தராகிய இயேசுவை அறிந்த பின்பு அவரை விட்டு விலகி போவாயானால் நரகத்துக்கு தான் போக வேண்டும். இந்த நீதியின் மார்க்கமாகிய இயேசுவை விட்டு நீ விலகுவாயானால் அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலே தான் போடப்பட வேண்டும். நீதியின் மார்க்கத்தை அடைகிறவன் நீதியின் தேவனை தரிசிப்பான். நீதியின் மார்க்கத்தை அறிந்தவன் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிப்பான், நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பான். வேதம் சொல்கிறது, உலகத்துக்குரிய ராஜ்யங்கள் அழிந்து போய்விடும். ஆனால் நமக்கு ஒரு ராஜ்யம் இருக்கிறது, அது பரலோக ராஜ்யம், அது தேவனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யம் நித்திய ராஜ்யமா இருக்கிறது. அது நீதியின் ராஜ்யம், அது நித்திய ராஜ்யம். அந்த நீதியின் ராஜ்யத்திலே, நித்திய ராஜ்யத்துக்குள்ளே நீ செல்ல வேண்டுமானால் நீதியின் மார்க்கத்திலே செல்ல வேண்டும். அப்போ நீதியின் மார்க்கம் இயேசுவின் மார்க்கம், கிறிஸ்து இயேசுவின் மார்க்கமே நீதியின் மார்க்கம். ஆகவே தான் ரோம சக்கரவர்த்தி பிலாத்து சொல்கிறான், இந்த நீதிமானிலே ஒரு குற்றத்தையும் நான் காணவில்லை. அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசுவை அவன் என்னவாக நினைக்கிறான்? நீதிமானா நினைக்கிறான். அவர் நீதிபரர் என்று நினைக்கிறான். அவனுக்கு அந்த வெளிப்பாடு கிடைக்கிறது. அவர் நீதிமான் என்று சொல்லி, அவர் நீதிபரர் என்று சொல்லி, அவர் நீதி உள்ளவர் என்று சொல்லி. ஆகவே அந்த மார்க்கத்தை, அந்த இயேசு காட்டின மார்க்கத்தை அந்த ரோம சக்கரவர்த்தியினுடைய, அந்த பிலாத்தினுடைய மனைவி அந்த இயேசுவை விசுவாசிக்கிறாள். கர்த்தராகிய இயேசுவை விசுவாசிக்கிறாள். தன் கணவனிடத்தில் சொல்லுகிறார், இவர் நீதிமான் என்று சொல்லுகிறாள். பிலாத்து மனைவிக்கு தெரிகிறது இயேசு கிறிஸ்து நீதிமான். பிலாத்துக்கு தெரிகிறது இயேசு கிறிஸ்து நீதிமான். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு தெரியுமா இயேசு நீதிமான் என்று, அவர் நீதிபரர் என்று, அவர் நீதியின் தேவன் என்று?
நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த நீதியின் மார்க்கத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த நீதியின் மார்க்கத்தை உங்களுக்கு போதிக்கிறோம். உலகத்திலே பல மார்க்கங்கள் இருக்கிறது. ஆனால் எல்லா மார்க்கமும் நீதியின் மார்க்கமா? இல்லை. என் அன்புக்குரிய மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தராகிய இயேசு நீதியின் மார்க்கத்திலே உன்னை நடத்துகிறவராக இருக்கிறார். இயேசுவின் மூலமாக தான் பிதாவினிடத்திலே போக முடியும், பரலோகத்துக்குள்ளே போக முடியும், மோட்சானந்த வழிக்குள்ளே போக முடியும், ஜீவ மார்க்கத்தை அடைய முடியும், நித்திய மார்க்கத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும், நீதியின் மார்க்கத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பேதுருக்கு கர்த்தர் இதை வெளிப்படுத்தினார். நீதியின் மார்க்கத்தை வெளிப்படுத்தினார். அந்த நீதியின் மார்க்கத்திலே பேதுரு நடந்தார். அநேகரை இந்த நீதி மார்க்கத்துக்குள்ளே நடத்தினார். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, சங்கீதங்களின் புத்தகத்திலே நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் முதலாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள். என் அன்புக்குரிய மகனே, மகளே, இங்கே மீண்டுமாய் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார். அப்ப அடுத்த மார்க்கம் என்ன? உத்தம மார்க்கம். என்ன மார்க்கம்? உத்தம மார்க்கம். அப்ப இந்த உத்தம மார்க்கம் யார் போக முடியும்? சத்தியத்தின்படி நடக்கிறவனுக்கு தான் உத்தம மார்க்கம். இது சத்திய வேதம். இது உத்தமர்களுக்கு காண்பிக்கிறதான ஒரு மார்க்கம், உத்தம மார்க்கம். உத்தமம் என்றால் என்ன? கரை திரை பிழையற்ற ஒரு ஜீவியம், பரிசுத்தமுள்ள ஒரு ஜீவியம், ஆவி ஆத்மா சரீரம் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ஜீவியம். ஆகவே எந்த ஒரு மனிதன் சுத்திகரிக்கப்படுகிறானோ, பரிசுத்தமாக்கப்படுகிறானோ, கரைத்திரை பிழை இல்லாமல் வாழ்கிறானோ, அந்த மனிதன் தான் இந்த முத்த உத்தம மார்க்கத்துக்குள்ளே போக முடியும். ஆகவே இந்த உத்தம மார்க்கத்துக்குள்ளே போவதற்கு தான் வேதம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த பரிசுத்த வேதம் அவனுக்கு போதிக்கிறது. என் அன்புக்குரிய மகனே, மகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, நீ எந்த வழியிலே போய் கொண்டிருக்கிறாய்? உத்தமமான வழியிலே போகிறாயா? உத்தம மார்க்கத்திலே போகிறாயா? சங்கீதக்காரன் நூற்றி ஓராம் சங்கீதத்திலே சொல்கிறார், உத்தமமான வழியிலே என்னை விவேகமாய் நடத்தும் என்று சொல்கிறான். ஆகவே இந்த அரசனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில உத்தமம் தேவைப்பட்டது. ஆகவே உத்தமத்தை குறித்து அவன் பேசுகிறான், உத்தம மார்க்கத்தை தெரிந்து கொள்ளுகிறான். அந்த உத்தம மார்க்கத்துக்குள்ளே அவன் கடந்து வருகிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, வேதத்தின்படி நடக்கிற ஒவ்வொரு மனிதனும் உத்தம மார்க்கத்துக்குள்ளே போக முடியும். அந்த உத்தம மார்க்கம் இயேசு காண்பித்த மார்க்கம். இயேசு யார்? உத்தமர். இன்றைக்கு அநேகர் உத்தமரா இருக்கிறார்கள். வெளியே உத்தமனா இருக்கிறான், ஆனா உள்ளான வாழ்க்கையில அவன் உத்தமனா இருக்கிறானா? பேசிக்கொண்டிருக்கிற நான் எப்படி இருக்கிறேன்? வெளி தோற்றத்தில் எப்படி இருக்கிறேன்? ஆனா உள்ளான வாழ்க்கையில எப்படி இருக்கிறேன்? கர்த்தர் ஒருவருக்கு தான் தெரியும். ஆவியான ஒருவருக்கு தான் தெரியும். அது எந்த நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ குடும்பத்தாருக்கோ தெரியாது. ஏனால் இருதயத்தை பார்க்கிறவர் கடவுள் மாத்திரம்தான், இறைவன் மாத்திரம்தான். இறைவனுக்கு மாத்திரம்தான் இருதயம் தெரியும். என் அன்புக்குரிய மகனே, மகளே, உத்தம மார்க்கம், உத்தமமாய் நான் இருக்கிறேனா இல்லையா என்பதை யார் அறிவார்? எனக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரு ஆவியானவர் இருக்கிறார். அந்த ஆவியானவர் நான் உத்தமனா இருக்கிறேனா இல்லையா என்பதை அறிவார். நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் கூட உலகம் போற்றும் உத்தமர் என்று சொல்வார்கள். உத்தம காந்தியடிகள் தான் சொல்வார்கள். ஏன் அவரை உத்தம காந்தியடிகள் என்று சொல்கிறார் என்றால், அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே, சுதந்திர போராட்டத்தின் காலத்திலே வேதத்தை நன்காக அறிந்திருந்தார், சத்தியத்தை அறிந்திருந்தார், நான்கு சுவிசேஷங்களை அறிந்திருந்தார், வேத புஸ்தகத்தை வாசித்திருக்கிறார், புதிய ஏற்பாட்டை வாசித்திருக்கிறார். அதுல இயேசுனுடைய போதனைகள் அவரை கவர்ந்தது. அந்த போதனைகள் வழியிலே அவர் நடந்தார். ஆகவேதான் அவர் அகிம்சையை கை கொண்டார். ஆகவேதான் அவருடைய போராட்டம் வெற்றியாய் மாறினது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அவர் உத்தமர் என்றதற்கு ஒரு காரணம் என்றால், இந்த வேதத்தை அவர் கேட்டு கண்டு இதை வாசித்து அதன்படி நடந்தபடினால்தான் அவருக்கு இந்த உலகம் உத்தமர் என்று ஒரு பட்டத்தை கொடுத்தது, உத்தமர் காந்தி என்று சொல்லி. ஆகவே இயேசுவை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களாய் உத்தமர்களாய் வாழ முடியும், மாற முடியும். அந்த உத்தமர்கள் தான் உத்தம மார்க்கத்திலே நடக்க முடியும். ஆகவே இன்றைக்கு இந்த வேதம் சொல்லுகிறது, உத்தம மார்க்கம், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கம். நீதிமொழிகள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை மாத்திரம் வாசிப்போம். ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதையிலே உன்னை நடத்தினேன். இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை எழுதினது யார் என்றால் ஒரு ராஜா. அந்த ராஜா யார்? சாலமோன். இந்த சாலமோன் யார்? தாவீதினுடைய குமாரன். இந்த சாலமோன் கடவுளிடத்திலே வேண்டுதல் செய்யும் போது கடவுள் இவனுக்கு ஞானத்தை கொடுத்தார். கடவுள்கிட்ட அவன் கேட்டது ஞானம். ஆகவே ஞானத்தை கேட்டார். உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜாக்களும், அநேக உலகத்தில் இருக்கிறதான அநேக மந்திரிமார்களும் இந்த சாலமோனை தேடி வந்தார்கள். காரணம் என்னன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் ஞானம் யாரிடத்தில் இருந்ததுனால் சாலமோனிடத்தில் இருந்தது. ஆகவே அந்த சாலமோன் ஞானமாய் இருந்தான், ஞானவானாய் இருந்தான். ஆகவே ஞானவானாய் இருந்த அந்த சாலமோன் எழுதுகிறான் ஞான மார்க்கத்தை. என்ன மார்க்கத்தை? ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன் என்று கர்த்தர் சாலமோனுக்கு சொன்னார். யார் சொன்னது? சாலமோனுக்கு கர்த்தர் சொன்னார். ஞான மார்க்கத்தை உனக்கு போதித்தேன். யெகோவா தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு, தாவீதின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு ஞானத்தை தந்தார், ஞான மார்க்கத்தை அவனுக்கு காண்பித்தார். ஆனால் அந்த சாலமோன் ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள் வரைக்கும், ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அந்த ஞான மார்க்கத்திலே நடந்தான். பின்பு அவன் வழி தவறி போய்விட்டான். இன்றைக்கு அநேக மக்கள் அநேக புத்தகங்களை படிக்கிறார்கள், அநேக காரியங்களை தெரிந்து கொள்கிறார்கள், தன்னை ஞானவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஞானவானே கவனியுங்கள், நிதானவான்களே கவனிங்கள், பிரதானமானவர்களே கவனியுங்கள். வேதம் சொல்கிறது, ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன். இந்த ஞான மார்க்கத்தை இந்த பூமியிலே யார் போதித்தார்? இயேசு கிறிஸ்து போதித்தார். ஆகவே இந்த இயேசுவினுடைய வழியிலே சென்றவர்கள் ஞான மார்க்கத்திலே நடந்தார்கள். இன்றைக்கு நீ எப்படி நடந்து கொண்டிருக்கிறாய்? ஞானமாய் நடக்கிறாயா? ஞானமாய் வாழ்கிறாயா? எல்லா ஞானமும் இருக்கிறது, ஆனால் தேவ ஞானம் உன்னிடத்தில் இல்லையே. எல்லாம் உன்னிடத்தில் இருக்கிறது, ஆனால் தேவ ஞானம் உன்னிடத்தில் இல்லையே. எந்த மனிதனுக்குள்ளே தேவ ஞானம் இருக்கிறதோ அவன் ஞான மார்க்கத்தை அடைய முடியும். ஞான மார்க்கத்துக்குள்ளே போகும்பொழுதுதான் அவன் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும், நித்திய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும், பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும், பரலோகத்தின் தேவனை அவன் தரிசிக்க முடியும். ஆகவே என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு சில மார்க்கத்தை குறித்து படித்தோம். அதிலே ஜீவ மார்க்கம், நீதியின் மார்க்கம், உத்தம மார்க்கம், ஞான மார்க்கம். ஆகவே இந்த நான் சொல்லிய இந்த நான்கு மார்க்கங்களை நீங்கள் ஆராய்ந்து அறிந்து நீங்கள் செல்கிற மார்க்கம் சரிதானா என்பதை உங்களை ஆராய்ந்து அறிந்து பரிசோதியுங்கள். இயேசுவே பரலோகத்திற்கு மார்க்கமா இருக்கிறார். இயேசுவே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறார். இயேசுவாலே அல்லாமல் ஒருவனும் மோட்சத்துக்கு போக முடியாது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இதுவரை இதுக்கு முன்பாக நீ வழி தப்பி நடந்து கொண்டிருப்பாயனால் இன்றைக்கு ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி கேள். எரேமியால சொன்னது போல, வழிகளில் நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து நடவுங்கள். இன்றைக்கு அந்த நல்ல வழியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசுவே வழியா இருக்கிறார். இயேசுவே வழியா இருக்கிறார். ஜீவ மார்க்கத்துக்கு அவர்தான் வழி, நீதியின் மார்க்கத்துக்கு அவர்தான் வழி, உத்தம மார்க்கத்துக்கு அவர்தான் வழி, ஞான மார்க்கத்துக்கு அவர்தான் வழி. அவரே ஜீவ மார்க்கம், அவரே நீதியின் மார்க்கம், அவரே உத்தம மார்க்கம், அவரே ஞான மார்க்கமா இருக்கிறார். ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இறைவனை நாம் சார்ந்து வாழ்வோம். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை வழி தப்பி நடப்பார்களானால் அவருடைய வாழ்க்கையில அவர்களுக்கு நீர்தான் வழி என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். ஜீவ மார்க்கத்திலே அவர்கள் செல்வதற்கு உதவி செய்யும். சத்திய மார்க்கத்திலே செல்வதற்கு உதவி செய்யும். நீதியின் மார்க்கத்தை பின்பற்ற உதவி செய்யும். உத்தம மார்க்கத்திலே செல்ல உதவி செய்யும். ஞான மார்க்கத்திலே செல்வதற்கு அவர்களுக்கு வழிகாட்டும். இந்த பூமியிலே அநேக வழிகாட்டுகிறேன் என்று சொல்லி தவறான வழியிலே கொண்டு போய் விடுகிறார்கள். ஆகவே பரிசுத்தாவியானவரே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் அவர்களை சரியான வழியிலே நடத்தும். ஜீவ மார்க்கத்தில் நடத்தும், நீதியின் மார்க்கத்தில் நடத்தும், உத்தம மார்க்கத்தில் நடத்தும், ஞான மார்க்கத்தில் நடத்தும். நீர் ஒருவர் தான் சரியாக நடத்துகிறவர். எந்த போதகரும் நடத்த முடியாது, எந்த ஊழியக்காரரும் நடத்த முடியாது. ஆனால் நல்ல ஆவியானவர், பரிசுத்தாவியானவர் நீர் மாத்திரம்தான் நடத்த முடியும். அவர் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில தடையா இருக்கிற எல்லா தடைகளை உடைக்கிறேன், எல்லா கட்டுகளை அறுக்கிறேன், எல்லா நுகங்களை முறிக்கிறேன். இந்த நீதியின் மார்க்கத்துக்குள் வரக்கூடாதபடிக்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு, கிறிஸ்துவை அறிந்து கொள்ளக்கூடாதபடிக்கு, பரலோகத்துக்கு செல்லக்கூடாதபடிக்கு, சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடாதபடிக்கு தடை செய்கிற எல்லா தடைகளை உடைக்கிறேன், எல்லா கட்டுகளை அறுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் நடத்துவீராக. அவர்களுக்கு நீர் வழி என்பதை உறுதிப்படுத்தும். நீரே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறீர் என்பதை அவர்களுக்கு உறுதிப்படுத்தும். அவர்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய பிள்ளைகளின் கல்வி ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய வருமானங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் துணையாயிரும், பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, மேலும் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிய விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய தொலைபேசி எண் உண்டு. எங்களுடைய தொலைபேசி மூலமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆலோசனை வேண்டுமானால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு ஜெப உதவி வேண்டுமானால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கர்த்தராகிய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.
சிலுவையில் உனக்காக ஜீவனை தந்திட்டார். சிலுவையில் உனக்காக தன் ஜீவன் தந்திட்டார். சீர்கெட்ட உன்னை மீட்க இரத்தத்தை சிந்திட்டார். சீர்கெட்ட உன்னை மீட்க இரத்தத்தை சிந்திட்டார் என்று நீயும் உணர்ந்திடு, என்று நீயும் புரிந்திடு, என்று நீயும் உணர்ந்திடு, என்று நீயும் புரிந்திடு. மனிதா உணர்ந்திடு நீ, மனிதா உணர்ந்திடு நீ.
எங்களுடைய வங்கி கணக்கு எண் H D F C ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று ஆறு ஏழு, I F S C code H D F C பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து. மிக்க நன்றி.